கொஞ்சம் ஃப்ரண்ட்ல எல்லாருமே உட்காந்து பாருங்க.
பாருங்க.
Sir ready ready sir. சவுண்டா மட்டும் சத்தமா பேச. ரெடி.
எல்லாருக்கும் வணக்கம். Thanks for coming. இங்கே வந்தது ரொம்ப நன்றி. என்னுடைய பேர் சுந்தர் கிருஷ். நான் இந்த படத்தோட டைரக்டர். இது என்னுடைய முதல் படம். எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது ப்ரொடியூசர் டாக்டர் முருகானந்தம் சார். இந்த படத்தில் ரெண்டு ஹீரோஸ், ஒன்று முரளி அண்ட் இன்னொன்று வந்து விஜய் கிருஷ்ணன். ஸோ அவர் வந்து நம்மளுடைய எடிட்டர், இந்த படத்தோட எடிட்டர். ஸோ இது வந்து இந்த டீமுக்கு வந்திருக்க பேசியிருக்கோம். இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மக்களுக்காக அவங்களுடைய ஒரு ஃபீலிங்கை, ஒரு இமோஷன்ஸை வச்சு எடுக்கப்பட்ட படம் இது. வர 4ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த படத்துக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து நல்லபடியாக அதை வெற்றி அடையிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணணும். ரொம்ப நன்றி.
அப்படியே
எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் அழைப்பை ஏற்று இன்றைக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ஸ்டோரி. அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு எமோஷன்ஸ், ப்ளஸ் ஃபேமிலியில் நடக்கிற எமோஷன்ஸ், அம்மா அப்பா, அம்மா அப்பா என்னென்னலாம் தியாகம் பண்ணுறாரு, குடும்பத்துக்காக என்னென்னலாம் தியாகம் பண்ணுறாருன்றதை அழகாக புரிய வச்சு இந்த ஜென்ரேஷன் கிட்ஸுக்கு, அதாவது ஜெட்சின்னு சொல்லுவோம் நம்ம, இந்த ஜென்ரேஷன் கிட்ஸுக்கெல்லாம் புரிய வைக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி தான். நீங்கள் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இது ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும்ன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். எல்லாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படம் நல்லா மக்கள்கிட்ட போய் சேர்ந்து இந்த படம் வெற்றி பெறறதுக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அண்ட் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் விஜயகிருஷ்ணா. ஒரு நல்ல படம் ஒன்று பண்ணியிருக்கோம். நீங்கள்லாம் படம் பார்த்துருக்கீங்க. உங்களோட வரவேற்பு எல்லாம் எங்களுக்கு தேவை. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you. கேட்கலையா? அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயகிருஷ்ணா. இந்த படத்தில் 2 லீடில் நான் ஒரு லீட் பண்ணியிருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநருக்கு ரொம்ப நன்றி. நல்ல ஒரு படம் நான் பண்ண ஒரு என்னோட லைஃப் டைமில் ஒரு நல்ல படமாக இருக்கும் இது. உங்க எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள்லாம் கொண்டு போய் நல்லபடியாக சேர்க்கணும். ரொம்ப நன்றி. Thank you.
மாத்தி.
Thank you. இன்னும் சத்தமாவா? சந்தோஷத்தில் சில நேரங்களில் வந்து தொண்டை அடைக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இங்கே உட்காந்தீங்கன்னா தெரியும். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ஸ்டேஜுக்கே வர முடியாமல் இருந்திருக்கேன். ஒரு நடிகன் ஆனதுக்கப்புறமா ஸ்டேஜுக்கு நம்மளை கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா, கூப்பிட்டா நல்லா இருக்குமே, நம்மளை கூப்பிட மாட்டாங்க, கூப்பிடலாம் கூப்பிடாமலேயும் போகலாம். ஒரு சில நேரங்களில் எதிர்பார்த்து போவேன். ஒரு சில நேரங்களில் வந்து அதை எதிர்பார்த்து போகிறப்போ வந்து ரொம்ப வலியாக இருக்கும்.
ஒரு சில நேரங்களில் அது கிடைக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் உட்காந்துருப்போம். இன்றைக்கி வந்து இந்த பிரபஞ்சம் வந்து என்னை சென்டர் ஆஃப் சீட்டில் உட்கார வச்சிருக்கு. பட் இது சின்ன படமாக இருந்தாலும் சென்டரில் உட்கார வச்சிருக்கு. I believe என்ன மாதிரி கஷ்டத்துலேயே இஷ்டப்பட்டு கஷ்டப்படுற என்னோட நண்பர்கள் எல்லாத்துக்கும் இது ஒரு நான் சின்ன உதாரணமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். தெரில இது எப்படி நான் எமோஷ்னலாக இப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
அதுக்கப்புறம் நல்ல ஒரு கிடைச்சிருக்கு டைப் மாதிரி.
சாரி, இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, நான் இது நான் நினைக்கல. ரொம்ப கம்மியான மக்கள் தான் நீங்கள் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெரிய படங்களுக்கு எல்லாருமே இதை விட நிறைய இருந்திருக்கு. நான் நிறைய படங்கள் பார்க்க போயிருக்கேன் ப்ரீமியருக்கு. அப்போது நிறைய இருக்கும், நிறைய பெரிய நடிகர்கள் பார்க்குறப்போ சந்தோஷம் நமக்கு வந்து நம்ம ஒரு நாள் இப்படி வருமா, எப்போ வருவோம் அப்படின்னு தோணும். But okay, thanks, thank you, thank you.
இல்ல, ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் கேமரா வந்திருக்காங்க.
இல்லை, இது தெரில, அவருக்கு தெரியும் என்ன என்னை பற்றி. ஓகே, இந்த படம் பெரிய படம், அப்படி பண்ணியிருக்கோம், இப்படி பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு படம் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். படம் பண்ணியிருக்கோம். அவருக்கு இருந்த காசை வச்சு, அவருக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு, எங்களுக்கு புரிஞ்சதை வச்சு ஒரு படம் வந்திருக்கு. அது ஒரு அனுகிரகமாக இருந்திருக்கு. உண்மையை சொல்லணும்னா இந்த படம் வந்து லாக்டவுன் டைமில், அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்ல வேணாம்னாரு, அதெல்லாம் தெரியும் சார் எல்லாத்துக்கும். நம்ம எது சொன்னாலும் எல்லாத்துக்கும் புரியும். அந்த டைமில் வந்து ரொம்ப கஷ்டம், எல்லாத்துக்குமே கஷ்டம்தான். அப்போது வந்து கையிலலாம் காசு கிடையாது. அப்போ ஒரு படம் ஒன்று வருது, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்படி கிடச்சது தான். Thank you sir, thank you. நான் அவரை பற்றி சொல்லி ஆகணும். Muruganandam sir is no more connected to film. படம் பண்ணணும்லாம் இன்றைக்கெல்லாம் யாருமே வர்றதே கிடையாது, படம் பண்ணணும்னு நினைக்கிறதே கிடையாது. இப்போ நீங்கள் எத்தனையோ பேர் வந்து கேமராமேனாக இங்கே இருக்கீங்க, படத்தில் வந்து கேமரா ஒர்க் பண்ணுன்றதுக்காக தான் நீங்கள் வந்திருப்பீங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆடியோ லான்ச்சு நம்ம வந்து இது பாருங்கள், அவர் கூட சின்னதாக ஒன்று பிடிச்சிட்டு இருக்காரு. Whatever wants to be in cinema, எல்லாருமே சினிமாவில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான் நம்ம இருக்கோம். ஆனால் நிறைய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த வாய்ப்பு கொடுக்கறது தயாரிப்பாளர்கள். அவங்க தயாரிப்பாளர் நிறைய பேர் கிடையாது. ஆனால் இவர் யாருக்காக படம் பண்ணார் அப்படின்னா வந்து அவரோட சொந்த கசினுக்காக படம் பண்ணியிருக்காரு. அவர் கசின், அவர் ஓன் கசின். இன்னைக்கு சொந்தக்காரங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது பிரேக் பண்ணுறதுக்கான படம் தான் இந்த படம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவருக்காக பண்ணது தான் அந்த படம். எத்தனையோ பேர்கிட்ட கதை கேட்டு அவர் வெளில இருந்து படம் பண்ணிருக்கலாம், அவருக்கு வீட்டுக்காக படம். Thank you sir, அவருக்காக நான் thanks சொல்லிக்கிறேன்.
நன்றி.
ஸோ அந்த மாதிரி டைமில் தான் வந்தோம், இந்த படம் பண்ணோம். ஒரு சின்ன செட்டப் தான், பட் இதில் ஒரு சின்ன மெசேஜ் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கோம். ஆனால் இதில் எல்லாத்தையும் எனக்கு படத்தில் ரொம்ப பிடிச்சது வந்து மியூசிக் எனக்கு ரொம்ப பிடிச்சது. I hope உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆமான்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
சார், படமே பிடிச்சிருக்கு, படமே பிடிச்சிருக்கு.
யாராவது அண்ணா thank you, thank you, thank you.
நீங்க நல்லா போயிருக்கீங்க. அவருக்காக ஒரு உங்களுக்காக வந்த மாதிரி தெரியுது.
ரொம்ப நாளா நீங்க சினிமாவில் போராடி
Thank you
இந்த படம் உங்களுக்கு ஹீரோ. நான் கூட அவர்கிட்ட சொன்னேன், ஒரு மார்க்கெட் இருந்த ஹீரோ சொன்னீங்கன்னா அந்த படம் ரிலீஸே, ஆனா அவருக்கு இந்த லைஃப் பிகைன் பண்ணிருக்க மாதிரி தெரியுது sir அப்படின்னு சொன்னேன்.
thank you தேங்க்யூண்ணா. Thank you, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணன் பேர் தெரில எனக்கு, ஞாபகம் வச்சுக்கிறேன். Karthik, thank you thank you தேங்க்யூண்ணா.
உங்கள் பத்திரிகையாளர்
நண்பா நீ இருக்கியா? ஓகே. வெற்றியில் மீட் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் வெற்றி படியில் மீட் பண்ணியிருக்கேன். Let's see, தொடர்ந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆமாம், அந்த Ajay sir, Ajay sir thank you sir, thank you sir. Sir வந்து சார் நம்ம இது sir Friday release super. அவர் வேற லெவல் ஆக்சுவலாக. Thanks எங்கள் ப்ரொடியூசருக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. ஆமாம், ரெண்டு படம் பண்ணியிருக்காரு எங்கள் ப்ரொடியூசர்.
முதல்ல எப்போதும் நீங்க ரொம்ப பாசிட்டிவா பேசுவீங்க.
எஸ்.
உங்களை பார்த்தா எங்களுக்கு உற்சாகம் வரும். ஏதாவது உங்களுக்கு இப்போ ஏதாவது இல்லை இப்போ உள்ள இளம் நடிகர் மாதிரி ஏதாவது பாதிப்புல இருக்கீங்களா? ஏன் ஒரு மாதிரி உட்டத்தியா பேசுற மாதிரி தெரியும்? நான் அந்த படத்தை பார்த்துட்டு ரொம்ப ஸ்கோப்பா நல்லா எனக்கு ஃபீல் பண்ணி ரிவ்யூ தான் பண்ணணும். சும்மா கேள்வி கேட்கணும்.
இல்லை சார், இல்லை சார், ஆக்சுவலாக இது வந்து பெரிய இடமா நினைக்கிறேன் சார். நான் நடுவில் வந்து உட்காந்துருக்கிறதுலாம் சாதாரணமான விஷயம் கிடையாது சார். இது எல்லாத்துக்கும் இந்த சினிமா கொடுத்துறாது சார், எல்லாத்துக்கும் இந்த சினிமா கொடுத்துறாது.
அதுதான் கேட்கணும்.
எனக்கு கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு நான் ஏங்கிட்டு இருக்க டைம்ல இன்னைக்கு திடீர்னு நடுவில் கொண்டாந்து உட்கார வச்சிருக்கேன். நான் வந்து அண்ணனை உட்கார வைக்கிறேன். அண்ணன் வந்து நாடோடிகள்ல இருந்து ஓடிட்டே இருக்காரு சார். ஒரு நாடோடியாக தான் சார் இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணணும்னு சார்.
அதான் பார்த்த மாதிரி
அஜய் கிருஷ்ணாவா இருந்து அஜயா இருந்து கிருஷ்ணாவா இப்போ விஜய் கிருஷ்ணாவா மாறி இருக்கு. ஏதோ ஒன்று பண்ணணும்னு தான் வந்திருக்காங்க எல்லாருமே. இன்னைக்கு வந்து அவருமே ஒரு நாடோடிகள் பண்ணப்போ எங்க உட்காந்துருந்தாருன்னு அவருக்கே தெரியாது. இன்னைக்கு ஒரு 10 வருஷம் இடைப்பட்ட காலத்துல வந்து இன்னைக்கு பக்கத்துல உட்காந்துருக்காரு. எனக்கு அண்ணனை இங்க உட்கார வைக்கணும்னு ஆசையா இருந்தது. மேபி அந்த எண்ணமா என்னமோ தெரியல, என்ன இங்க கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு. பட் நான் சொல்றேனே, வெற்றி படிக்கட்டுல மொதல் படியில நான் இன்னைக்கு நிக்கிறேன்னு எனக்கு தோணுது. 13 வருஷம் ஆச்சு எனக்கு இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில வந்து காம்பேர் ஆரம்பிச்சு சீரியல் பண்ணி நான் இப்போ வந்து திருப்பி சார் ஒண்ணுமே இல்லை சார், வாழ்வாதாரம் தான் சார். இன்னைக்கு வந்து எல்லாம் சம்பாரிச்சு மேலே வரணும். இன்னைக்கு வந்து என் மகனை தாண்டணும்னு கேட்ட தாயின்னு எங்க அம்மா பெருமையா பேசணும்னு வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். அதோட எமோஷனல் தான், வேற ஒண்ணுமே இல்லை சார். எல்லாரும் உங்களுக்குலாம் புரியும்னு நினைக்கிறேன், எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன்
13 வருஷத்துல தெரிகிற அளவுக்கு இருக்கீங்க.
நீங்க தொப்பி படம் பண்ணும்போது,
சார்.
13 வருஷத்துல தெரிகிற இருக்கிறீங்க. நான்லாம் 31 வருஷம் ஆச்சு. நம்ம உங்களை மாதிரி ஆட்களை கை தூக்கி தான் விட்டுருக்கோம். ஸோ எங்க அப்பா அம்மாவுக்கு நாங்கள் பெருமை சேர்க்கணும்.
சார் வந்து
அதான் உங்களுக்கு என்ன நடக்கணும்ன்றது கண்டிப்பா நடக்கும்.
சரி sir, thank you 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 sir.
Thank you sir.
தொப்பி படம் நீங்க பண்ணும்போது அது வந்து ஒரு ஆர்ஆர் மூவி, இது வந்து ஒரு சாமி மூவி.
ஆமாம் சார், ஆமாம் சார்,
ஆனா சாமி மூவியா சொல்ல முடியாது, டைம் டிராவல் சொல்ல முடியாது, சரிங்களா?
சரி சார்.
இப்ப எப்படி நீங்க இதை ஃபீல் பண்றீங்க? அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் அத்தனை வருஷம் கேப் வேற. இதுல வந்து ஒரு கேரக்டர் வந்து சாமி கேரக்டர் உள்ள வந்து உங்களை வந்து டோட்டலா மாத்தி மறுபடியும் அந்த இடத்துக்கு சரி பண்ண சொல்றது.
சார் அதில் என் பேர் சித்தன், ஓகேவா சார்? ஓகே சார். இதில் வந்து அதில் சித்தன் அந்த படம் ஹாரர் படம் ஓகே, அது வந்து சித்தன்னு பேரே வச்சிருப்பாங்க, சித்தரா நீ ஸ்டார்ட் பண்ணணும் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
கேமரா பாத்து
இந்த படம் வந்து சாரி
சார், கேமரா பாத்துக்கோங்க சார். அதுதான் நான் சொன்னேன்.
சரி சார். சார் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் வந்து பெருசாலாம் ஒன்றும் இல்லை சார். அதுல இதுலேயும் நான் என்ன கனெக்டடாக நான் பார்க்குறேன் அப்படின்னா அந்த யூனிவர்ஸ் கனெக்ட் தான் நான் ஒன்று பார்க்குறேன். அதில் வந்து சித்தன்னு ஒரு சித்தரோட பேர் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஒரு ஒரு கடவுளே வந்து ஏதோ அனுபவிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஒன்று பண்ணியிருக்கேன். எனக்கே ஷாக்கிங்காக தான் இருக்குது நிறைய விஷயங்கள். நான் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபுல் படம் செகண்ட் டைம் நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் ஒரு எடிட் நான் பார்த்துருந்தேன். இந்த டைம் வந்து எனக்கே பிடிச்சிருக்கு நிறைய இடங்கள்ல. ஒரு பிளஸ்ஸிங்காக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அந்த படத்துக்கும் இந்த படத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா கொஞ்சம் நல்லா நடிக்க முயற்சி பண்ணியிருக்கேன் அதை விட இதில் நினைக்கிறேன். அது மட்டும் தான்
அப்பாக்காக லவ்லாம் வந்து படத்துல அப்பாக்காக
சார். சார் உண்மையாகவே எல்லாருக்குமே அப்பா பிடிக்கும்ல சார். உங்க யாருக்குமே அப்பா பிடிக்காம ஒரு சில நேரங்களில் அப்பா பிடிக்காம இருக்கும், அடிப்பாரு கொல்லுவாரு சார்.
என்ன இப்ப கொன்னுறாங்களே இப்போ வேற நியூஸ்லாம் கேட்டீங்கன்னா பொண்ணுக்காக அப்பாவெல்லாம் கொல்றாங்க.
பொண்ணுக்கு சார் அது வேற பக்கம் ஒரு 10% தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் மக்கள்லாம். 90% வந்து அப்பாவை வந்து நேசிக்கிறவங்க தான் நம்ம இருக்கோம். இது அப்பாக்களுக்கான படம் வந்து அப்பாவை நேசிக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் புரியும்னு நான் நினைக்கிறேன். தாங்க நம்ம ராம் சார் சொல்ற மாதிரி.
சார்
ஏன்னா அவரோட சேர்ந்து தான் படமும் வருதுன்னு நினைக்கிறேன். அவரு பறந்துவான்னு பண்ணியிருக்காரு, பண்றாரு.
முரளி சார், நேற்று பெப்சி தலைவர் சொல்லியிருக்காரு, படங்களுக்கு 24 மணி நேரம் கழிச்சு ரிவ்யூ பண்ணுங்க.
சொல்லுங்க
சின்ன படங்களுக்கு சீக்கிரமா நல்லா இருக்குன்னு ரிவ்யூ பண்ணாதானே படம் வெளியில தெரியும்.
சார். அதான் சார் கரெக்ட் தான் சார். தீனிக்கு தானிக்கு தான் சார் அப்படிதான் சார் இருக்கீங்க. ஒன்று வந்து பண்றாங்க, இன்னொன்று வந்து பண்ண மாட்டாங்க. அது ஏன் பண்றாங்க எப்படி பண்றாங்கன்னே தெரியல சார். ரிவ்யூவர்ஸ் வந்து என்ன கேட்குறேன்னா, முந்தா நேற்று ஒரு போன வாரம் ஒரு படம் ஒருத்தர் ஒரு ரிவ்யூவர் பார்த்துருக்காரு சார். கூப்பிட்டு வந்து படம் பார்க்க வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது யார் என்ன பேர் ஏன்னா அவர் படம் பார்க்க வச்சிருக்காங்க. நல்ல படம் சார். அந்த படத்தை வந்து அவர் ரிவ்யூவே போடல, ஏன்னே தெரியல. நல்ல படம் தான். குட் டேன்னு ஒரு படம் நானும் பார்த்தேன். என் ஃப்ரெண்டு தான் வந்து அதில் ப்ரொடியூஸ் பண்ணி அவரே நடிச்சிருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே கோ டைரக்டர்ஸ், அந்த பிரேம் சாரோட கோ டைரக்டர்ஸ். படம் நல்லா இருக்கு. அவர் இப்போ வந்து பார்த்துட்டு ரிவ்யூவே பண்ணல. ப்ளூ சட்டமாறன் வந்து அவர் வந்து பார்க்கறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க போல் இருக்கு, அவர் பார்க்கறதுக்கே வரல. அது ஏன் இப்படி நடக்குது? அது இது வந்து இவங்களுக்கு இப்படி நடக்குதுன்னா சின்ன படம், அது சின்னதாக ஒன்று பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏன் தப்போ ரைட்டோ சார் சினிமா.
சார் பத்திரிகையாளர்ல நீங்க கூட மாட்டீங்க மேக்சிமம், சரிங்களா? ஷோக்கு ப்ரெஷ் ஷோன் பண்றீங்க.
சரி
அந்த யூடியூப் ரிவ்யூ இருக்காங்க சரிங்களா?
ம்
அவங்க தான் முன்னாடி கூப்பிட்டு பணம் கொடுத்து பாக்குறது. அது யார் மேல தப்பா இருக்கும்?
ம் சார் எங்க இப்போ தயாரிப்பாளர்கள் வந்து அவங்க அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி விஷயங்கள் பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ ட்ரெண்டே மாறி கிடக்கு. நான் இப்போ நான் காம்பேரிங் ஆன டைம்ல வந்து சேனல்ல மட்டும்தான் நம்ம இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தோம். கரெக்டா? சேனல் மட்டும்தான் இன்டர்வியூ இருந்தது. அப்போ வந்து விமர்சனம்னு ஒன்று இருந்தது. இன்னைக்கு விமர்சனம்னு ஏதாவது ஒன்று இருக்கா? யாராவது பாக்குறோமா? கிடையாது. ஆளுக்கு ஆளுக்கு ஒருத்தவங்க ஒருத்தவங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சினிமா தெரியும்? அண்ணா உட்காந்துருக்காருப்பா, அண்ணா அண்ணா வணக்கண்ணா, பைலோ நகா அண்ணா இருக்காங்க. ப்ளஸ் வந்து அண்ணன் தினத்தந்தி அண்ணா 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 இருக்காங்க. அண்ணாக்கெல்லாம் வந்து அண்ணாவோட ரிவ்யூலாம் பாக்குறதுக்குலாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனந்த விகடன் வந்து ரிவ்யூலாம் பாக்குறது வெயிட் பண்ணி படம் பார்க்க போறவங்களாம் இருக்காங்க. இன்னைக்கு எந்த ரிவ்யூ பார்த்து படம் பார்க்க முடியுது? நம்ம ஒரு படத்தை என்ஜாய் பண்ண முடியுதா? ஒரு படம் வந்து நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றது வந்து இவங்களே ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க, இல்லை காசு வாங்கிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது?
அப்ப பப்ளிக் வந்து நல்லா இல்லைன்னு பண்றதே இல்லைன்னு சொல்றாங்களா
எனக்கே படத்துக்கு போக தெரிய மாட்டேங்குது. சார்? இப்போ இல்லை சார், எப்பயுமே படம் வந்து நல்ல படங்களும் வந்திருக்கு.
சார்? பப்ளிக் வந்து நல்லா இல்லைன்னு எந்த படம் சொன்னதே இல்லையான்னு
சொல்லியிருக்காங்க சார், சொல்லாமலாம் கிடையாது. நீங்க வந்து இன்டர்வல் சார், நம்ம ஒரே விஷயம் சொல்லுங்க சார்.
அப்புறம் எப்படி நீங்க ரிவ்யூஸ் பண்ணி அது
நீங்க ஒரு படம் எடுத்திருக்கீங்க, இன்டர்வல்லே போயிட்டு நம்ம போய் இன்டர்வலுக்கு முன்னாடியே போய் கேட்கறதுலாம் நியாயமா சார்?
சார் பப்ளிக்கே இப்பெல்லாம் ரீட்வீட் பண்றாங்க சார், பப்ளிக்கே பண்றாங்க. நீங்க
சார் அது அவங்க பண்ணட்டும் சார், அது அவங்களோட உரிமை சார். அது ஏன் சார் நம்ம ஏன் சார் அதை நம்ம பண்ணணும்
ஏன் பணம் வாங்கிட்டு பண்றீங்கன்னு கேக்குறீங்களா?
சார்? அது பணம் வாங்கிட்டும் பண்றாங்க சார். இப்போ சொந்த ஒரு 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 இப்போ நீங்க இந்த இன்ஸ்டாகிராம் வந்ததுக்கு அப்புறம் சார், இன்ஸ்டாகிராமோ இந்த நீங்க சோஷியல் மீடியா வந்து பூம் ஆனதுக்கு அப்புறமா தன்னோட சொந்த ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக மற்றவங்களை போட்டு நம்ம நசுக்கிறது தப்பு தானே சார்?
இன்ஃபுளுசருக்குலாம் ஒண்ணுமே தெரியாது சார். படத்தை பத்தி என்ன ரிவ்யூ பண்ண தெரிய தெரியாது.
ம் True sir.
ஆனா அவங்களெல்லாம் வச்சு படம் போட்டு அவங்களுக்கு ஒரு ஷோ போட்டு அவங்களுக்கு பணம் கொடுத்து அவங்களுக்கு காசு கொடுத்து எல்லாமே பண்ணியும் அவங்களால படம் ஓட மாட்டேங்குது. இப்போ கூட ஒரு பெரிய படம் வந்தது, பெரிய விண்வெளி நாயகன்ட்டு அவரோட படம் கூட வந்தது.
சரி.
அவர் அந்த அவங்களால யாரும் எந்த படம் ஓடலையே.
400 இன்ஃபுளுசர் வச்சிருந்தாங்க.
ம்
400 இன்ஃபுளுசர் வந்து எல்லா ஊர்ல இருந்து கூப்பிட்டு வந்தாங்க.
இன்ஃபுளுசருக்கு ஒரு ஷோவே போட்டிருந்தாங்க
இப்ப அந்த படத்தினுடைய இது நான் உங்களுக்கே தெரியும்.
Sir correct sir. இப்போ வந்து ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு சார். 5 விரலும் ஒன்றும் கிடையாது. அஞ்சு பேரையும் நம்ம எல்லாரையுமே வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. எனக்கு ஒரு நடிகனா அந்த ஒரு படம் பார்க்குறப்போ அந்த படம் வந்து எனக்கு வந்து ஒரு எல்லா இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல எனக்கு பிடிச்சது.
கன்ஃபியூஸ்டா
நடிகனா பார்க்குறப்போ ஒருத்தனோட டிராவல் பண்ணுறப்போ எனக்கு பிடிச்சது.
கேட்டது
ஒவ்வொரு படத்துலையும் சார், ஓடாத படங்கள்லையுமே ஒரு நல்ல கண்டென்ட் இருக்கும் சார்.
சார்.
ஒரு
இன்ஃபுளுசர் வச்சு படம் கட்டுறது வந்து சரியா தவறா?
ம்
ஏன்னா நீங்க ஒரு ஹீரோவா இருக்கீங்க.
தெரியல சார், இது வந்து ஒரு காலகட்டம் தான் சார்.
சரியில்லை, இது எல்லாமே ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜ் தான். இப்போ யாருக்கு காட்டணும் யாருக்கு காட்டக்கூடாதுன்றது
ம்
ஏன்னா அவங்களோட பேச்சு வந்து
குழப்பமான நிலை தான் இங்க. இது வந்து வந்து அவங்களுக்கு காட்டுறீங்க எங்களுக்கு காட்டுறீங்களா ஒன்றும் கிடையாது.
சார் நான் காட்டுறேன்னு சொல்ல அதுக்கு நான் கேட்கல சரிங்களா?
ப்ரொடியூசரை பொறுத்தவரையும் அவருக்கு
அவங்களால உங்களுக்கு ஏதாவது வருமானம் வருதா?
இல்ல வருமானம்ன்றது எங்களுக்கு, நாங்க ஆர்டிஸ்டா இருந்து நாங்க பதில் சொல்லக்கூடாது. ஆக்சுவலா எங்களுக்கு வருமானம் வருதானே இல்ல.
இல்ல சார், இதை வந்து நீங்க டிப்ளமேட்டிக்காவோ இல்ல வந்து ஒரு ப்ராக்டிகாலிட்டிக்கு நீங்க டிப்ளமேட் நீங்க கேட்டீங்கன்னா எப்படி நாங்க பதில் சொல்ல தெரியும்? Because we also actor. So நாங்களும் வந்து அடுத்து படம் பண்றோம்
சரி, நீங்க காசு கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்க, ஏதோ ஒரு பர்பஸ் இந்த படம் நல்லபடியா வரும், ரிலீஸ் ஆனா ப்ரொடியூசருக்கு பெனிஃபிட் வருதானே பண்றாங்க எல்லாமே. நம்ம பண்றாங்களா பண்ணலையான்னு நமக்கு தெரியாது.
சார். இன்னொன்னு சொல்லணும்னா சார், இப்போ வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு டீகேட்லையும் இப்போ நம்ம வந்து விளம்பரம் செய்வதுன்றது வந்து மாறிக்கிட்டே இருக்கு, மாறிக்கிட்டே இருக்கு. விளம்பரம்ன்றது படத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றது மாறிட்டே இருக்கு. எப்படி முதல்ல நம்ம சின்ன வயசுல வந்து நம்ம ரிக்ஷால தள்ளிட்டு போயிருப்பாங்க ஊர் சைட்லலாம் இல்லைங்களா? அடுத்தது வந்து போஸ்டரா மாறுச்சு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பிட் நோட்டீஸா மாறுச்சு, அப்புறம் பேப்பர்ல வந்துச்சு, அப்புறம் வந்து புக்ல வந்துச்சு. இது மாறிக்கிட்டே இருக்கு. ஸோ அந்த காலகட்டம் தான் அது வந்து தேவை. நல்ல படங்களுக்கு அது கரெக்டா இருக்கு. ஒரு சில படங்களுக்கு வந்து பண்ணி தான் ஆக வேண்டியதா இருக்கு. ஏன்னா தயாரிப்பாளர் படம் போட்டிருக்காங்கன்னா இந்த யுக்தி இருக்கிறத யூஸ் பண்ணி அவங்க வந்து at least they want recover சம்திங்ல sir. அது தப்பு கிடையாது சார்.
சார், நான்லாம் பத்திரிகையாளர் வந்து இப்ப யூடியூபரா மாறிட்டேன். 25 வருஷம் பத்திரிகை
ஆனா நீ இன்ஃபுளுசர் கிடையாதுல்லண்ணா.
சார் நீங்க சார் அதான் சார் ஃபோன்
யூடியூபரா மாறிட்டேன். இன்ஃபுளுசராகவும் நாளைக்கு மாற வேண்டியிருந்தா மாறிடலாம்.
சார் ஒரு ரெண்டு ட்ரூ சார்.
அப்பதான் நம்ம
சார் நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி
இதுதான் உண்மை.
அப்ப 20,000 ரூபாய் வாங்கிக்கோங்க.
சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஃபோன் யூஸ் பண்ணோம் சார்?
அது ரூபாய்க்கு எடுத்து கொடுத்தாரு ரிவரன்ஸ்.
ஆமா,
பாத்தீங்களா சார்? இப்போ என்ன சார் யூஸ் பண்றோம்
அது மாதிரி
அல்ட்ரா மாடர்னா இதுலயே எல்லாம்.
பாருங்க சார். அவ்வளவுதான் சார், அப்கிரேட் தான் சார்.
அத்தனை கூட வராது
அப்கிரேட் பண்ணிட்டே போக வேண்டியதுதான் சார். அவ்வளவுதான் சார்.
சார். முரளி சார், அதை விடுங்க.
இப்போ நான் எஸ் சார், ஏதோ ஒரு
3 BHK பறந்து போன பெரிய படம் வருது உங்க படம். உங்களுக்கு தேட்டர் கிடைக்குமா?
ஆமாம் சார். சார் எனக்கு உண்மையை சொல்லணும்னா சார், ரொம்ப அது முகஸ்துதியா ஒருத்தருக்கு பட்டர் போடுறதுக்காகலாம் நான் வந்து பேச விரும்பல.
கிடைக்கும்.
எனக்கு அஜய் சார் மேல நம்பிக்கை, எனக்கு அஜய் சார் மேல நம்பிக்கை இருக்கு. இதை வந்து நீங்க அவருக்கு நான் செல்ஃப் ப்ரொமோஷன் கொடுக்கறதாவே நீங்க நினைச்சுக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை கிடையவே கிடையாது. பட் அவரால் முடியுன்ற நம்புறேன் நான். இந்த படம் வந்து ஒரு சில திரையரங்குகளே வந்தாலுமே அது வந்து கண்டிப்பா அந்த மக்கள் வந்து பார்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதுல ஒரு சின்ன ஒரு எமோஷன் இருக்கு சார். 3 BHK ஆகட்டும், பறந்து போ ஆகட்டும், அதுலேயே ஒர்க் பண்றவங்களுக்கு இன்னொரு படம் குயிலின்னு ஒரு படம் வருது.
ஆமா.
அது வந்து என்னோட ஃப்ரெண்டு தான் அதுலேயும் லீடாக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நண்பர்கள் தான். எல்லா படமும் போய் பார்க்கட்டும். எங்களுக்கு தேட்டர் நிறைய கிடைச்சதுன்னா சந்தோஷம். அடுத்த படம் டெஃபினட்டா எங்க முருகானந்தன் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியில பெரிய படம் பண்றாரு. இன்னைக்கு நான் சொல்றேன். என்ன sir?
Sakthi film factory இல்லைங்க, Sakthi cine production.
Sakthi cine
Sakthi cine production. சரி sir.
Don't create controversy.
sir அவர் வாய் மட்டும் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி மாதிரி பெருசா வாங்க சார்.
வாங்க
ரொம்ப
ஆமா சார், ஆமா சார்.
வாங்க.
நன்றி சார். கண்டிப்பா.
சார் கே கிருஷ்ணா சார், உங்களுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நாடோடிகள்னு நீங்க நம்ம சசிகுமார் சாரோட நடிச்சீங்க.
ஆமா.
இன்னைக்கு சசிகுமார் சாருக்கு ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி, அதுக்கு முன்னாடி அந்த படம் ஒன்று ரெண்டும் பெரிய அளவுக்கு இருந்துச்சு. இந்த படத்துக்கும் அதுக்கான எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குது.
அப்புறம் அவங்க குருநாதன் படமும் ரிலீஸ் ஆகுது.
ப்ரொமோஷன் சைட்ல உங்களோடது என்னப்பா?
இல்ல சார், ப்ரொமோஷன் சைடு இருந்து தான் இப்போ பண்றது எல்லாமே ப்ரொமோஷன் தான். நீங்க தான் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லாமே. நாங்க இந்த ஆர்டிஸ்டா எங்க வேலையை நாங்க பண்ணிட்டோம்.
இல்ல அவங்க வந்து தேட்டர் தேட்டரா ஊர் ஊரா போனாங்க
இப்போ சசிகுமார் அண்ணன் வந்து சசி அண்ணன் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி நடிச்சாரு. அவர் ப்ரொமோஷனா வந்துட்டு அவர் ப்ரொடியூசர் என்ன அவர் கைட் பண்றாங்களோ அதான் பண்ணாங்க. பர்சனலா அவர் கொண்டு போயிட்டு அதை போய் சேர்க்கறதுக்கான விஷயங்கள் அவர் எதுவும் பண்ணல. பட் இந்த அளவுக்கு ப்ரொமோட் இந்த படத்துக்கு என்ன என்ன சக்தியோ அதை பண்ணிட்டு தான் இருக்காரு. பண்ணாம
சார். டேரக்டர் சார், அதுல உங்களுக்கு ஒரு கேள்வி.
Yes sir.
நீங்களாம் பசங்க, என் பொண்ணு கூட என் பேச்சு காசு வாங்கிட்டு போகுது காலேஜ் போகுது, பேச்சு கேட்க மாட்டேங்குது. ஆனா நீங்க வந்து ஒரு அருமையான ஒரு அது மாதிரி இந்த மாதிரி இந்த டைம் டிராவல், இந்த டைம் லூப்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி ஒரே சீனை காட்டி போர் அடிச்சுருவாங்க. நீங்க அந்த மாதிரி பண்ணல, ரொம்ப அழகா பண்ணிருக்கீங்க. இந்த படம் எப்படி இப்படி அப்பாவோட ஆம்பிஷனை பையன் அப்பாவுக்கு நிறைவேற்றி கொடுக்கணுங்கிற, அதாவது பையன் மூலியமா இப்ப ஒரு கலப்பத்தட்டை என்னால முடியல, பையனை வச்சு அவர் கொண்டு வருவார் அப்பா.
தாட்.
ஆனா இதுல அப்பாவோட லட்சியத்தை பையனை வச்சு அடைய வைக்கணும். அது எப்படி அந்த ஃபீல் பண்ணீங்க, எப்படி அந்த ரொம்ப டிஃப்ரெண்டா.
சார், படம் பண்றது எல்லாமே வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் தான் சார். இப்போ வந்து நான் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு படத்தை ஒரு கதை வந்து உருவாகிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்துருக்கும். இப்போ இது என்னுடைய எங்க அப்பா ஜென்ரேஷன் அப்படின்றத நான் பேசல. இப்போ நான் என்னோட ஜென்ரேஷன் வரேன். இப்போ வந்து என்னுடைய பையன் வந்து ஒரு விஷயம் என்கிட்ட கேட்கும்போது அந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருக்காது. அப்போ நான் வந்து அந்த விஷயத்தை அவன்கிட்ட சொல்லும் போது அவன் வந்து சில கேள்விகள் கேட்பாங்க, ஏன் இது உங்களுக்கு கிடைக்கலையா, உங்க அப்பா சப்போர்ட் பண்ணலையா, இது பண்ணலையான்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த ஒரு விஷயம் ஒரு ஸ்பார்க்கா நம்மளுக்கு மாறி, ஏன் இது வந்து நம்ம வந்து இந்த பையன் போயிட்டு ஏன் அப்பாவோட ஆசைகளை நிறைவேற்றக்கூடாது அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஒரு ஸ்பார்க் தோணுதுதான். அதுல இருந்து உருவானதுதான் இது ஃபுல்லா இந்த என்டையர் ஸ்கிரிப்டே சார்.
அதே மாதிரி நாங்கெல்லாம் அந்த காலத்து எஸ்எல்சி அப்படின்னு நம்மளை மட்டம் தட்டுவாங்க. இன்னைக்கு 5 ஸ்டெப்ல போட வேண்டியது 3 ஸ்டெப்ல கணக்கு ஒரு அப்படி போற போகல அழகா அடிச்சிட்டீங்க.
3 ஸ்டெப்ல
ஏன்னா சார் இப்ப இருக்க ஜென்ரேஷன்ஸ்லாம் ரொம்ப ஃபாஸ்ட். அவங்களுக்குலாம் வந்து இந்த இப்போ ஈவன் இப்போ ஸ்மார்ட் போன்ல வந்து சார் இவரை முரளி நம்ம முரளி சொன்ன மாதிரி எல்லாமே ஜென்ரேஷன் டோட்டலா மாறிடுச்சு. இப்போ யாருக்குமே வந்து 10 ஸ்டெப் போடுறதுக்குலாம் நேரம் கிடையாது. இப்போ எல்லாமே வந்து ரொம்ப சுருக்கமாயிடுச்சு விஷயங்கள். அந்த ஒரு பையன் அங்க போகும்போது நம்ம படிச்ச படிப்புலாம் ரொம்ப நீட்டா இதுவா இருக்கும். அவன் ஒரே அதனாலதான் 5 ஸ்டெப்ல போட வேண்டியது ஏன் சார் 3 ஸ்டெப்ல போட வேண்டியது ஏன் சார் 5 ஸ்டெப்ல போடணும்ட்டு அங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் கொடுத்துருக்கேன். என்னன்னா அவன் எல்லாத்தையும் மாத்த போறான் அப்படிங்கிறதுக்கு. அது சின்ன
அதே மாதிரி இந்த பையனும் அந்த ஹீரோயின் வந்து ஹோம்லியா வந்தாலும் செமையா கவர்ந்துட்டாங்க. ஏன் அவங்களாம் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடலையா? அவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியா அந்த பையன் அஜித் கூட எல்லாம் நடிச்சிருக்கிறாப்ல.
ஆமா சார் கொஞ்சம் அதான்
இன்னொரு அந்த அசிரி கூடுற மாதிரி ஒரு ப்ரொடியூசரோட பையன் நினைக்கிறேன். ரொம்ப அழகா அந்த பையனே கூப்பிட்டு வந்துருக்கலாம்.
ஆமா ஆமா,
நல்லா இருந்தது.
கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் கொண்டு வந்துடலாம் சார்.
நெக்ஸ்ட் டைம் கூப்பிட்டு வரேன் சார்.
தந்தை மகனுக்கு 60 கல்யாணம் பண்ணிருக்காங்க. அதை அப்படியே ரிவர்ஸா போட்டுருக்காங்க. கரெக்டா?
ஆமா ஆமா சார்,
அதையும் சொல்ல மாட்டீங்க.
ஆமா சார். அதான் ஒரு பையன் வந்து அவங்க யங்ஸ்டர். ரொம்ப நன்றி சார் அந்த சொன்னதுக்கு சார். ஆக்சுவலி அது ஒரு பெரிய ஒரு குடுப்பினை இல்லையா
இல்ல, பார்க்கும்போதே தெரிஞ்சு. அதாவது அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது 60 வயசு.
பையன்களோட ஆசை.
என்ன 60 வயசுல என்ன அவனுக்கு இளமை இருக்காது, நீ இளமையா
6 வயசு.
ஆமா,
காமிக்கல.
படம் எடுத்து இவ்வளவு நாள் ஆகுது, ஏன் இவ்வளவு டிலே?
சார் இதுக்கு வந்து நான் தான் ஆன்சர் பண்ணணும். உண்மையை சொல்லிடுறேன் நானு. இந்த படம் எங்க பேனர்ல எடுத்த படம். நீங்க எல்லாம் பாக்குறீங்க என்ட்ரி லெவல் ஆர்டிஸ்ட் தான் இதுல இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில இதை ரிலீஸ் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கறதுன்றது வந்துட்டு உங்களுக்கே தெரியாது எவ்வளவு ஒரு டஃப்பான காரியம் அப்படின்ட்டு. அதால எனக்கு சஜஸ்ட் பண்ணவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு முதல்ல நம்ம ஒரு படம் எடுத்துருவோம் சார், எடுத்து பேனரை வந்து ஃபெமிலியர் பண்ணிடுவோம் முதல்ல, பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம், பண்ணோம்னா இது போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நாங்க முதல்ல வந்துட்டு காடப்புறா கலைக்குழு அப்படின்ட்டு முனிஷ்காந்த், காளி வெங்கட் இந்த மாதிரி ஒரு குரூப் வச்சுட்டு ஒரு படம் எடுத்தோம், எடுத்து சேர்த்தோம். அதை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. பட் அந்த அளவு வந்து வெற்றி அடையலை. பட் இருந்தாலும் வந்து பேனர் வந்துட்டு சக்தி சினி ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படம் எடுத்துக்கிறாங்கன்றது ஓரளவு பரவலாக தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தைரியமா இந்த படத்தை வந்துட்டு கொண்டுட்டு வர்றதுக்கு எங்களுக்கு அதனால அதுதான் காரணம், வேற எதுவும் இல்லை.
அனுப்பிருக்காங்க பேர் கொஞ்சம் மாற்றணும். ஏன்னா நம்ம இதுல வந்து அந்த மாதிரி நேம் வைக்க மாட்டாங்க. இது யார் வைப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த பேர் இருக்குது
இது வந்து ரிச்சர்ட் வந்து ப்ரொடியூசர் சார். ஸோ அவர் தான்
அது காரணத்தை நான் சொல்லிடுறேன், ஒரு டைரக்டர் முடிக்கட்டும்.
சொல்லியிருக்கேன். நீங்க அந்த மாதிரி
ப்ரொடியூசர் தான் வச்சாரு. உண்மையிலேயே வந்து இதுக்கு ரொம்ப ஆப்டா இருந்தது அந்த பேர். இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நிறைய பேர் வச்சிருந்தோம். ஸோ அந்த பேர்ல வந்து எல்லாருக்கும் பிடிச்சது. அதே மாதிரி எனக்கு ஒரு இந்த ஸ்கிரிப்டடா இருந்து பிடிச்சது வந்து அனுகிரகம் ரொம்ப நல்லா இருந்தது. வைக்கலாம், அனுகிரகம் கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய விஷயம், அனுகிரகன் அப்படின்னும் போது நல்லா இருந்தது. அதனால சார் நான் அப்படின்னு
இது இப்ப இந்த ஸ்டோரி லைன்ல கனெக்டட். இந்த பேர் வந்து பாத்தீங்கன்னா அனுகிரகம், அனுகிரகம்ன்றது வந்து அனுகிரகம் பெற்றவன்.
அந்த மோளத்திலே தெரியும்.
சார் அனுக்கிரகம் அப்பாவா பையனா?
இந்த
ஆ?
அனுக்கிரகன் அப்பாவா பையனா? இல்ல ப்ரொடியூசர் நீங்களா டைரக்டர்?
இது எல்லாருமே அனுகிரகம் தான் சார்.
சார், எல்லாம் ஆமா, எல்லாருமே அனைவருக்கும் பெற்றோர் தான் sir.
Thank you Karthik, thank you thank you thank you.
Thank you, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you.
நான் அப்படியே ஒரு நிமிஷம் நின்னுங்க.
சைட்ல போகாதீங்கப்பா.
Sir.
இல்ல சார்.